கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. பட்டு பாவாடைகள் கட்டிக்கொண்டு நாமும் சிட்டுக்கள் போலாடுவோம். பட்டு பாவாடைகள் கட்டிக்கொண்டு நாமும் சிட்டுக்கள் போலாடுவோம். வண்ண வண்ண சிட்டுக்கள் போலாடுவோம். பட்டு பாவாடைகள் கட்டிக்கொண்டு நாமும் சிட்டுக்கள் போலாடுவோம். வண்ண வண்ண சிட்டுக்கள் போலாடுவோம். மொட்டு மலர்வது போல நிமிர்ந்து நாம் தட்டு தட்டி திடுவோம். தாளத்தோடு தட்டு தட்டி திடுவோம். மொட்டு மலர்வது போல நிமிர்ந்து நாம் தட்டு தட்டி திடுவோம். தாளத்தோடு தட்டு தட்டி திடுவோம். கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. வானம்பாடி போல உல்லாசமாகவே பவையரை வாருங்கள். வானம்பாடி போல உல்லாசமாகவே பவையரே வாருங்கள். பூம்பவையரே வாருங்கள். கானங்கள் பாடியே கோல்கள் ஆடிடுவோம். பூவையரே சேருங்கள், அழகு பூவையரே சேருங்கள். கானங்கள் பாடிய கோல்கள் ஆடுவோமே. பூவையரே சேருங்கள், அழகு பூவையரே சேருங்கள். கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. மல்லிகை முல்லை இருபாச்சி கதம்பம் மல்லிகை சூடியே. மல்லிகை முல்லை இருபாச்சி கதம்பம் மல்லிகை சூடியே. மல்லிகை சூடியே மாதர்கள் மல்லிகை சூடியே. மல்லியும் லில்லியும் அழகுடன் அமைந்து சங்கைகள் ஆடிடுவோம். சின்ன சின்ன சங்கைகள் ஆடிடுவோம். மல்லியும் லில்லியும் அழகுடன் அணிந்து சங்கைகள் ஆடிடுவோம். சின்ன சின்ன சங்கைகள் ஆடிடுவோம். கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. ஆதவனை கண்ட தாமரை போலவே ஆனந்த கோலாடுவோம். ஆதவனை கண்ட தாமரை போலவே ஆனந்த கோலாடுவோம். பிரம்மானந்த ஆனந்த கோலாடுவோம். மாதவனை பாடி அவனருள் பாடி மாதவம் செய்திடுவோம். மாதவனை பாடி அவனருள் நாடி மாதவம் செய்திடுவோம். நாமும் மாதவம் செய்திடுவோம். மாதவனை பாடி அவனருள் நாடி மாதவம் செய்திடுவோம். நாமும் மாதவம் செய்திடுவோம். கோள்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் பொன்ன பசுமைகள் போல. பட்டு பாவாடைகள் கட்டிக்கொண்டு நாமும் சிட்டுக்கள் போலாடுவோம். வண்ண வண்ண சிட்டுக்கள் போலாடுவோம். மொட்டு மலர்வது போல நிமிர்ந்து நாம் தட்டு தட்டி திடுவோம். தாளத்தோடு தட்டு தட்டி திடுவோம். மொட்டு மலர்வது போல நிமிர்ந்து நாம் தட்டு தட்டி திடுவோம். தாளத்தோடு தட்டு தட்டி திடுவோம். கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர். கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கால்கள் தாளம் போட வண்ண கோலாடுவோம் சொன்ன பசுமைகள் போல. கோல்கள் ஆடுவோம் ஜோடி ஜோடியாக கூடி கூடியே வாரீர்.